Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு கல்யாண எக்ஸ்பீரியன்ஸை தான் இன்றைக்கி உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு கல்யாண வீடியோ தான் வந்து நம்மளோட சேனலில் வந்து பார்க்க போகிறோம். என்னோட சின்ன மாமனாரோட பையனுக்கு தான் வந்து கல்யாணம், அதாவது என்னோட கொழுந்தனாருக்கு வந்து கல்யாணம் அப்படின்றதுனால நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வந்து கிளம்பி போயிட்டோம். கல்யாணம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரூரில் வந்து கல்யாணம் வந்து நடந்துச்சு. அது வந்து ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா நான் அந்த ஊர் பக்கத்தில் தான் இருக்கேன், எங்கள் ஊருக்கும் அந்த ஊருக்கும் ரொம்பவே பக்கம், சில பேர் அந்த ஊர்லேயே இருக்கேன் அப்படியெல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. சிஸ்டர் நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் உங்களை பார்க்க வந்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய லவ்வுக்கு வந்து ரொம்பவே வந்து thanks. நான் வந்து இப்போது எங்களோட சின்ன மாமனார் வீட்டில் இருந்தால் வந்து கிளம்பி ரெடி ஆகிட்டுருக்கேன். காலையில் முகூர்த்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7:30 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வழக்கம் போல் நாங்கள் எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டோம். ஏன்னா சீக்கிரமாக போகணும் அப்படின்றதுனால. ஆக்சுவலாக இவன் தான் வந்து மாப்பிள்ளை, தம்பி ஸ்ரதனுமே வந்து ரெடி ஆகிட்டான். எல்லாரும் காலையிலே சீக்கிரமாக ரெடி ஆயாச்சு. முன்னாடி நாள் நலங்கு அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் வந்து இருந்துச்சு. எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இதான் எங்களோட சின்ன மாமனாரோட வீடு. ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. இவங்க வந்து என் ஹஸ்பண்டோட அத்தை பொண்ணு. இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சாமி ரூமில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லாரும் கிளம்புறதுக்காக வந்து ரெடியாக இருந்தோம். வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. மாப்பிள்ளையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த். எனக்கு ரொம்ப பர்சனலாகவே அவனை ரொம்ப பிடிக்கும். என்னை விட ஒரு வருஷம் வந்து பெரிய பையன். ரொம்ப பாசமாக இருப்பான், அண்ணி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக வந்து இருந்தான் அப்படின்னே வந்து சொல்லலாம். முன்னாடி நாள் நைட்டு வந்து அண்ணி எனக்கு கோன் வச்சு விடுங்க, பேர் வந்து பொண்ணோட பேர் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி என்னை ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணி ஒரு வழியாக நைட்டு 11:30 மணிக்கு மேலே கோனெல்லாம் போட்டுட்டு கையில் பேரெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் படுத்தான். டே டைம் ஆச்சுரா போய் படுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ கூட நீங்கள் எனக்கு போட்டு விடுங்களேன், எனக்கு பொண்ணோட பேர் வந்து சங்கமி, அதனால் ஹார்டின்லாம் போட்டு சங்கமின்னு சொல்லி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வந்து போட்டுக்கிட்டான். ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். என்னோட சின்ன மாமனார் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மேலே ரொம்பவே வந்து பாசமாக இருப்பார். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டை வந்து பெரிய பையன், என்னை வந்து பெரிய மருமக பெரிய மருமகன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. எங்கள் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. தேவேஷ் மேலே, ஸ்ரதன் மேலே, எல்லார் மேலேயும். அவங்களோட ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ தான் வந்து எங்களோட க்ளோஸ் சர்க்கிளில் வந்து கல்யாணம் வந்து நடக்குது. அதனால் வீட்டுக்கு வரும்போதே கண்டிப்பாக நீ வந்து நீ என்னென்னலாம் செய்யணுமோ அது எல்லாமே நீ முன்னாடி நின்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இதுதான் வந்து அந்த பேரூர் கோவில்.
இந்த கோவில் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி இந்த கோவிலுக்கு தான் வந்து வந்திருந்தேன். அதனால் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு கோவில் அப்படின்னே வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சடங்கெல்லாம் வந்து பண்ணாங்க. என்கிட்ட சின்ன மாமனார் வந்து சொன்னார், இதெல்லாம் நீ பார்த்தது இல்லைல்ல, அதனால் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போதும் என்னை வந்து முன்னாடி நிற்க சொல்லி இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டே வந்து இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் கோவில் கிட்ட நின்று சில சம்பிரதாயம்லாம் வந்து பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதை தான் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அரவிந்துமே வந்து பார்த்திங்கன்னா, அண்ணி கூடவே இருங்க, எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதனால் நான் அவர் ரெண்டு பேருமே வந்து கூடயே தான் வந்து இருந்தோம். இதாக வந்து பொண்ணு. நானுமே வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து பார்க்குறேன். நிச்சயதார்த்தம் நடக்கும்போது எங்களால் போக முடியல. ஆனால் எந்த ஃபெஸ்டிவல் ஏதாவது இந்த மாதிரி எந்த நல்ல விஷயம் நடந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வீடியோ கால் பண்ணியோ இல்லை அங்கே என்ன நடக்குது அப்படின்றத வந்து உடனே ஃபோட்டோவாவோ வீடியோவாவோ எடுத்து அனுப்பிடுவார். இங்கே கண்ணாடி போட்டு இருந்தது வந்து என்னோட சின்ன கொழுந்தனார். இவருக்கு எப்படியும் இன்னும் 2-3 வருஷம் ஆகிடும் கல்யாணம் பண்ணுறதுக்கு. இவர் தான் வந்து வீட்டுக்கு பெரியவர் அப்படின்றதுனால ஒரு 2-3 வருஷமாக பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ செட் ஆகிடுச்சு. நல்ல பொண்ணாகவும் இருக்குது, நல்ல ஃபேமிலியாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் வந்து பண்ணிட்டாங்க. அவனை வந்து எல்லாரும் ஒரு வழி பண்ணாங்க, இந்த பக்கம் திரும்பு அந்த பக்கம் திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் ரொம்பவே நர்வஸாக இருந்தான், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சொல்லிகிட்டே இருந்தேன். அரவிந்த் சிரிடா, ரொம்ப டல்லாலாம் இருக்காத அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அண்ணி இது ஓகேவா, இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமே பண்ணிட்டு இருந்தான். இவர் வந்து பொட்டு வைக்கிறாருல, இவர் வந்து என் ஹஸ்பண்டோட தாய் மாமா, அதாவது எங்கள் அத்தையோட கூட பிறந்த தம்பி வந்து இவர். இவர் வந்து சில சடங்கெல்லாம் அவரோட சம்பிரதாயப்படி பண்ணணும், அதாவது மாமா முறை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு அவர் தான் எல்லாமே வந்து பண்ணார். எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. எனக்குமே இதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் எங்களோட கல்யாணம் எங்கே நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்களோட கல்யாணம் சென்னையில் வந்து நடந்துச்சு. தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் மட்டும் மருதமலையில் வந்து பண்ணியிருந்தாங்க. அதனால் எனக்கு இந்த மாதிரி சம்பிரதாயம்லாம் இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு வந்து தெரியாது. அரவிந்த் வந்து பார்த்திங்கன்னா, அண்ணி எனக்கு தலையில் இருக்கிறது ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு வச்சு விடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தான். நானும் ஒரு 3-4 தடவைக்கு மேலே எடுத்து எடுத்து வச்சுட்டேன். இருந்தாலும் அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை போல இருக்குது. அண்ணி ஓகேவா, கரெக்டாக இருக்கா, எனக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஃபைனலாக அவனுக்கு எல்லாத்தையும் செட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கூடவே வர சொன்னால், நீ முன்னாடியே போடா தம்பி, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து அனுப்பி விட்டுட்டேன். ஏன்னா ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்ட இருந்தானே எங்களுக்கு தெரியல. ரிலேட்டிவ்ஸ் யாரோ தான் தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே எங்கே இருக்கான் அப்படின்றத நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தம்பியை பார்க்கறதுக்காக வந்து போயிட்டேன். இந்த பக்கத்தில் ஸ்ரதனை தூக்கி வச்சுட்டு இருக்கிறது தான் என்னோட மாமனார். இந்த சைடு வேஷ்டி சட்டை போட்டிருக்கிறது தான் என்னோட சின்ன மாமனார். பக்கத்தில் கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறது என்னோட கொழுந்தனார். இவங்க எல்லாமே வந்து ஹஸ்பண்டோட தாய் மாமா, அவங்க பொண்ணு, இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து இருந்தாங்க.
ரொம்பவே வந்து ஹாப்பியா இருந்துச்சு. திரும்ப திரும்ப ஏன் ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்றேன்னா, நிஜமாவே எனக்கு அந்த அளவுக்கு ஹாப்பியா தான் வந்து இருந்துச்சு. பின்னாடி போறவர் வந்து என்னோட சின்ன மாமனார். அதான் என் ஹஸ்பண்டோட சித்தி ஹஸ்பண்ட் வந்து அவரு. எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. எனக்கு வந்து இந்த கோவில் வந்த உடனே ஃபர்ஸ்ட்டு நாங்க வந்தது தான் வந்து ஞாபகம் வந்து வந்துச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணல. ஆனா மருதமலையில வந்து தாலி மட்டும் பிரிச்சு கோத்தாங்க. எப்பவுமே அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், யாருக்காவது கல்யாணம் நடக்கும்போது, "தங்கம் நம்மளும் இன்னொரு தடவ கல்யாணம் பண்ணிக்கலாமா? அந்த மாதிரி பெருசா" அப்படின்னு சொல்லிட்டு. யார் கல்யாணம் நடந்தாலும், எங்க கல்யாணம் நடக்கிற வழிய கிராஸ் பண்ணி போனாலும் எனக்கு அந்த ஆசை வந்து எப்பவுமே இருக்கும். இந்த மாதிரி சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்களோட கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரிலேட்டிவ்ஸ்லாம் யாரும் இல்ல. என்னோட அப்பா வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஒரு 10 பேர் மட்டும் தான் வந்து கல்யாணத்துல இருந்திருப்பாங்க. லேடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா, யாரோ அவரு என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஒய்ஃப் மட்டும் ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, கல்யாணத்து அப்பவே நான் நான் ரொம்ப ஹேப்பியா தான் இருந்தேன். அவருமே ஹேப்பியா இருந்தாரு. இருந்தாலும் ஏதோ ஒரு டென்ஷன் வந்து இருந்துட்டே வந்து இருந்துச்சு. இந்த கையெழுத்து, அதாவது கோவில்ல வந்து இந்த மாரி கையெழுத்து போடுறாங்க. எங்க கல்யாணமே வந்து பார்த்தீங்கன்னா, கோவில்ல தான் நடந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோட பழைய ஞாபகம் எல்லாமே வந்துச்சு. ஏன்னா நாங்களும் இந்த மாரி சைன் எல்லாம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தான் போய் கல்யாணம் வந்து பண்ணோம். அதனால அந்த ஞாபகம் எல்லாமே எனக்கு வந்து வர ஆரம்பிச்சுச்சு. மருதமலை கோயில்ல தாலி பிரிச்சு கோக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து தாலி பிரிக்கிற ஃபங்ஷன் மாரி தான் வந்து எல்லாருக்கும் சொல்லி என்னோட மாமியார் வீடு சைடு வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு 100 பேர் கிட்ட வந்திருப்பாங்க கோவிலுக்கு. வந்துட்டு எப்பவுமே தாலி பிரிச்சு கோக்குறதுன்னா, தனியா வந்து நம்மள மட்டும் உட்கார வச்சு பண்ணுவாங்க. ஆனா உள்ள கோவிலுக்குள்ள போன உடனே அந்த ஐயர் என்ன நெனச்சாருன்னு தெரியல. என்னையும் அவரையும் பார்த்த உடனே 2 மாலை எடுத்து எங்க கழுத்துல போட்டு விட்டுட்டாரு. எங்க மாமியாருக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த மாலையோட வந்து அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, "சரி பையனோட கல்யாணம் தான் அங்க நடந்துச்சுல்ல. அதனால 2 பேரையும் உட்கார வச்சு தாலி பிரிச்சு கோக்குறத கல்யாணம் மாரியே பண்ணிடலாம்" அப்படின்னு சொல்லிட்டு தாலியெல்லாம் பிரிச்சுட்டு, எப்பவுமே தாலி பிரிச்சு கோக்கும்போது பார்த்தீங்கன்னா, வேற யாராவது போட்டு விடுவாங்க. ஆனா இவர பக்கத்துல உட்கார வச்சு வந்து போட்டது எனக்கு ரொம்பவே வந்து ஹேப்பியா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாவே வந்து என்னோட மனசுக்கு அது எப்பவுமே வந்து மைண்ட்ல வந்து இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்குமே வந்து கல்யாணம் பார்த்தீங்கன்னா, கோவில்ல வச்சிருக்காங்க. ஏன்னா மண்டபம் வந்து கிடைக்கல அப்படின்றதுனால கோவில்ல வந்து வச்சிருந்தாங்க. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா, பக்கத்திலேயே நின்னுட்டு இருந்தேன். கோவில்ல கல்யாணம் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனா வந்து இங்க, அதாவது என்னோட மாமியார் வீடு சைடுல எப்படி பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியாது. எல்லாரும் பின்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. ஒரு 4, 5 பேர் மட்டும் தான் முன்னாடி நிக்க முடிஞ்சுச்சு. அட்சத வந்து குடுத்திருந்தாங்க. இவர் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்ததுனால என்ன பண்ணாருன்னா, அவரோட அட்சதையும் சேர்த்து என் கையில குடுத்திருந்தாரு. தாலி கட்டும்போது என்கிட்ட குடு அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன்னா, தாலி கட்டுவாங்கல்ல, அந்த அத அந்த அத இத ரொம்ப ஹேப்பியா பார்த்துட்டே இருக்கும்போது 2 கையில இருந்த அட்சதையும் வந்து தூக்கி போட்டுட்டேன் அவங்க மேல. அப்புறம் எங்க அட்சத அப்படின்னு சொல்லி கேட்டாரு. எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. தங்கம் நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவர் ஒண்ணுமே சொல்லல. அதுக்கப்புறம் எங்க மாமனார் வந்து சொன்னாரு, "சரி விடு அங்க ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்ப வந்து நீ அட்சத போட்டுக்கோ" அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பி வந்து நல்லா சாமி கும்பிட்டுக்கோடா, நல்லா வேண்டிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சொல்லிட்டே இருந்தோம். அவன் நிஜமாவே அவ்ளோ பயத்துல இருந்தான். கையெல்லாம் வந்து நடுங்கிட்டே இருந்துச்சு.
சாமி கும்பிட சொன்னப்போ ஏதோ ஸ்கூல் பசங்கள்லாம் ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போகிறப்போ ஒரு மாதிரி ரொம்ப பயத்தோடு இருப்பாங்கல்ல, ஏதோ ஒன்று வேண்டிகிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எக்ஸாமுக்கு போகிறப்போ வேண்டுற மாதிரியெல்லாம் அவன் ஏதோ வேண்டிகிட்டே இருந்தான். என்னோட சின்ன கொழுந்தனாரும் நானும் அவனை ரொம்ப கிண்டல் பண்ணிகிட்டே வந்து இருந்தோம். ஆக்சுவலாக இந்த சாமி முன்னாடி தான் வந்து தாலி வந்து கட்டினாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேற ஒரு கல்யாணம் வந்து நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவன் எவ்வளோ பயத்தோடு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்ல பையன், ரொம்ப பாசமாக இருப்பான். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே பர்சனலாக அவனை ரொம்பவே வந்து பிடிக்கும். எப்போ ஊருக்கு போனாலும் அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு எங்கள் பின்னாடியே சுற்றி சுற்றி வருவான். ஃபைனலாக அவனுக்கு இன்றைக்கி கல்யாணம் அப்படின்னு நினைக்கும் போது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நிஜமாவே மனசார வந்து வேண்டிக்கிட்டேன். அவனுக்கு இனிமேல் எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். நேற்று வந்து நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்போ. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்து நடந்துச்சு. அவன் தாலி கட்டும்போது எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன ஒரே ஒரு மிஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே மட்டும் சொல்கிறதுக்கு மறந்துட்டாங்க. கோவில்லையே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு சொல்லலை, அது மட்டும்தான் மிஸ் ஆகிருந்துச்சு. மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்து இது பண்ணாங்க. பொண்ணு வீட்டு சைடில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தாங்க. ஃபைனலாக அவன் தாலியெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் அவன் மூஞ்சில் வந்து சிரிப்பே வந்து நான் வந்து பார்க்கவே ஆரம்பித்தேன். ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தான் அவன். சிரிச்சிட்டே இருந்தான் ரொம்ப. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப நர்வஸாக தான் வந்து இருந்துட்டு இருந்தான். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ரிசப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 6 7 6 o'clock கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா நேராக வீட்டுக்கு வந்து போகணும். வீட்டுக்கு போயிட்டு அங்கே பால் பழம்லாம் கொடுப்பாங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து அவங்களோட மாமியார் வீட்டுக்கு வந்து போயிடுவான். போயிட்டு அங்கேருந்து ரிசப்ஷனுக்கு வந்து கிளம்பி மண்டபத்துக்கு வந்து வர மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டி போடுறது, மெட்டி வந்து ஆக்சுவலாக போடலை, என்ன ரீசன் எனக்கு தெரியல. மற்றபடி தாலியில் குங்குமம் வைப்பாங்க, இது எல்லாமே பண்ணாங்க. ஆனால் மெட்டி போட்டதை வந்து மேபி நான் பார்க்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. நிறைய கூட்டமாக வந்து இருந்ததுனால ஆனால் எனக்கு தெரிஞ்சு மெட்டி போடலன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். மேபி இது வேறு ஏதாவது ஃபெஸ்டிவலாக பண்ணுவாங்களா அப்படின்றதும் எனக்கு வந்து தெரியல. ஏன்னா எல்லாமே எனக்கு புதுசாக தான் வந்து இருந்துச்சு. ஒரு ஒரு சடங்குமே வந்து வேறு மாதிரி அதாவது நான் பார்த்ததுக்கும் இதுக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் வந்து புதுசாகவும் எனக்கு வந்து இருந்துச்சு. தாலியில் வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் குங்குமம் இதெல்லாம் வந்து வச்சாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மாலை வந்து மாற்று மாலை வந்து மாற்றிக்கிட்டாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்னோட மாற்று மாலை மாற்றினது தான் வந்து ஞாபகம் இருந்துச்சு. ஆக்சுவலாக மாலையிலேருந்து தாலியிலேருந்து புடவையிலேருந்து எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் தான் போய் வாங்கினோம். எங்களுக்கு வந்து பெருசாக வாங்குறதுக்கோ பார்த்து பண்ணுறதுக்கோ அந்த டைமில் யாருமே இல்லை. அதனால் வந்து எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இவங்களுக்கு வெட்டிங் நடக்கும் போதெல்லாமே அவர் என்னை பார்த்து 2 பேரும் பார்த்துக்கிட்டோம். எனக்கு ஓடுன அதே விஷயம் தான் அவர் மைண்ட்லயும் ஓடியிருக்கும் அப்படின்னு நெனைக்கிறேன். இன்னுமுமே வந்து அத ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாரி ஞாபகம் இல்ல. இப்போ நடந்த மாரி தான் நாங்க வந்து அடிக்கடி, ஏன்னா அடிக்கடி இந்த விஷயத்த பத்தி பேசிட்டே இருப்போம். தங்கம் நம்மளோட கல்யாணத்துக்கு நம்ம தான் போய் இத பண்ணோம்ல. நம்ம தான் போய் தாலி வாங்குனோம்ல. அந்த மாரிலாம் வந்து பேசிட்டு இருந்தோம். ஆக்சுவலா எங்களோட கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வேண்டியிருந்தாரு. திருப்பதியில வந்து கட்டுற தாலிய உண்டியல்ல போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, பக்கத்துல இருந்த இங்க வ இதுல டி நகர்ல வந்து ஒரு கடைக்கு தான் வந்து போயிருந்தோம். அதாவது 1/4 பவுன்ல வந்து தாலி வந்து பார்த்துருந்தோம் 2 கிராம்ல. பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, 2 கிராம்ல பார்த்தோம். பார்க்கும்போதே வந்து ஒரே ஒரு தாலி மட்டும் தான் 2 கிராம்ல இருந்துச்சு. அதில பார்த்தீங்கன்னா, பெருமாளோட அந்த நாமம் வந்து போட்டிருந்துச்சு. அத பார்த்தோனே எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு. ஏன்னா, அது வந்து பெருமாளுக்கு போக வேண்டிய தாலி தான். அது கிடைச்சது எனக்கு ரொம்ப ஹேப்பியா வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தாலிய வாங்கிட்டு வந்து கட்டினதுக்கு அப்புறமா, தாலி பிரிச்சு கோக்கும்போது என்னோட மாமியார் வீட்டு சைட்ல வந்து அவங்க தாலி வந்து வாங்கியிருந்தாங்க. அந்த தாலிய தான் வந்து மறுபடியும் எனக்கு வந்து கட்டி விட்டாரு. நாங்க ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு கட்டின தாலிய வந்து திருப்பதி உண்டியல்ல கொண்டு போய் வந்து போட்டாச்சு. அதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருந்துச்சு. ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பிடறதுக்கு வந்து வந்துட்டோம். இவங்க தான் என்னோட மாமனார், மாமியார். இது வந்து நாத்தனாரோட பொண்ணு. எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறமா கேட்டேன், "ஏதாவது வேல இருக்காப்பா?" அப்படின்னு சொல்லி சின்ன மாமனார்ட்ட கேட்டிருந்தேன். "நீங்க வீட்டுக்கு போயிடுங்க. நாங்க வந்து பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துடுறோம்" அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்களுமே வந்து கிளம்பிட்டோம். உள்ள வரும்போது அரிசி வந்து உள்ள தட்டி விட்டுட்டு வரணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ண சொன்னாங்க. அதனால அது எல்லாத்தையும் தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டுருந்தேன். பூஜை ரூம்ல இருக்கிற விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டேன். குத்து விளக்கு 2 மட்டும் இருந்துச்சு. அந்த 2 குத்து விளக்கும் அவங்க வந்து ஏத்திப்பாங்க அப்படின்றதுனால வச்சாச்சு. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, அரிசி இதெல்லாம் வந்து எடுத்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால அது எல்லாத்தையுமே வந்து எனக்கு தெரிஞ்ச மாரி நான் வந்து எடுத்து வச்சுட்டுருந்தேன். வாசல்ல வச்சு தட்டி விட்டு வர அரிசி மட்டும் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளை 2 பேருமே வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 4, 5 தடவ வந்து ஆக்சுவலா நலங்கு வந்து, அதாவது நான் ஆரத்தி வந்து எடுத்து வந்து கூட்டிட்டு வராங்க. அப்ப என்னோட சின்ன மாமனார் வந்து என்ன கூப்ட்டாரு. "நீ வா வந்து நீ தான் எடுக்கணும்" அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து தண்ணியில வந்து குடுத்துருந்தாங்க. ஒரு பாத்திரம் ஃபுல்லா சொம்புல தண்ணி குடுத்துட்டு, அத வந்து ஆரத்தியா வந்து எடுக்க சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில பேர் சொன்னாங்க, சுத்தி வந்து பின்னாடி சைடு ஊத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில பேர் வந்து சுத்திட்டு கால் கிட்டே ஊத்தணும்னு சொல்லிட்டு, அதனால ரொம்ப கன்ஃப்யூஷனா தான் வந்து இருந்துச்சு. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு என்னன்னா, ஏதாவது தப்பா பண்ணிடக்கூடாது அப்படின்ற பயம் மட்டும் எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒரு ஒரு சைடு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. என்னோட கொழுந்தனார், சின்ன கொழுந்தனார் பின்னாடி நின்னுட்டு ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கான். அதனால வந்து சிரிச்சு கிண்டல் பண்ணிட்டே இருந்தான். அதனால வந்து எனக்கு வந்து இத கரெக்ட்டா பண்ணிடணும் அப்படின்றது மட்டும் தான் இருந்துச்சு. கேட்டுட்டே இருந்தேன் முன்னாடி ஊத்தவா? இல்ல பின்னாடி ஊத்தவான்னு. ஃபைனலா பார்த்தீங்கன்னா, கீழயே ஊத்த சொன்னாங்க. இப்ப நம்ம தண்ணி ஊத்துறத வந்து அவங்க தாண்டி வரணுமா, ஒரே கால்ல வந்து தாண்டி வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் தாண்டி ஃபைனலா உள்ள போயிட்டாங்க. ஆக்சுவலா காசு வாங்கிட்டு தான் உள்ள அனுப்பணுமா? எனக்கு அது தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சின்ன கொழுந்தனார் வந்து சொல்லிட்டே இருந்தான். "அண்ணி உங்களுக்கு கூகுள் பே வந்து பண்ணிடுறேன்" அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு தெரியாது. அப்புறம் வந்தவங்கலாம் கேட்டாங்க, "நீ ஏன் காசு வாங்காம அவங்கள உள்ள விட்ட?" அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன கலாட்டாலாம் வந்து நடந்துட்டு தான் இருந்துச்சு. இவங்க வந்து என் ஹஸ்பண்டோட மாமா ஒய்ஃப் இவங்க. இவங்க தான் ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறம் உள்ள வந்து கூட்டிட்டு வந்தாங்க. உள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த அரிசியெல்லாம் வந்து தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்தாங்க. இதெல்லாமே எனக்கு புதுசா தான் வந்து இருந்துச்சு. உள்ள கூட்டிட்டு வந்து பால் பழம்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி விளக்கெல்லாம் வந்து ஏத்துனாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட கல்யாணம் வரைக்குமே அவர் ரொம்ப ஒரு மாரி டென்ஷன்லேயே இருந்தார். கல்யாணம் நல்லபடியா முடியணும், எங்களோட கல்யாணம் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்க ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எங்களோட வீட்டுக்கு போனோம். அதாவது அவர் சென்னையில இருந்த வீட்டுக்கு போகும்போது தான் அவரோட முகத்துல வந்து நான் சிரிப்பையே பார்த்தேன். இன்னும் கேட்டுட்டே இருப்பேன், "ஏன் தங்கம் இவ்ளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு நீ கல்யாணத்துல சிரிக்கவே இல்ல, ரொம்ப டல்லாவே இருந்த மாரி இருந்த" அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சொன்னாரு, "இல்ல எனக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்றது மட்டும் தான் மைண்ட்ல ஓடிட்டே இருந்துச்சு. எந்த ப்ராப்ளமும் இல்லாம கல்யாணம் வந்து நல்லபடியா நடக்கணும்னு மட்டும் தான் தோணிட்டே இருந்துச்சு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சு. இனிமே நம்மள யாரும் எதுவும் பண்ண முடியாது" அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. வீட்டுக்கு போயிட்டு இதே மாதிரி தான் நாங்க வந்து விளக்கெல்லாம் ஏத்தி சாமி வந்து கும்பிட்டோம். அந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கிற ஃபோட்டோல மட்டும் தான் அவர் ரொம்ப நல்லா சிரிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பழம் பால் குடுக்குற மாதிரி இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் எங்களோட கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. ஒரே ஒரு லேடீஸ் மட்டும் வந்தாங்க. அவங்க தான் வந்து பழம், பால் எல்லாமே வந்து குடுத்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு அந்த ஞாபகம் தான் வந்து வந்துச்சு. அந்த டைம்லாம் நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா வந்து இருந்துச்சு. எந்த கவலையுமே இல்ல. எந்த டென்ஷனுமே எனக்கு வந்து இல்ல. அவருமே ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு. இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயம் இல்ல. நெறைய எங்களோட லைஃபோட தான் நான் வந்து இந்த மேரேஜ வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஆனா ரொம்ப ஆசை, நெறைய சொந்தக்காரங்கள கூப்பிட்டு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பா தேவேஷ் கிட்டயே சொல்லிட்டே இருப்பேன். தேவேஷ், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இன்னொரு தடவ கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி விளையாட்டா வந்து சொல்லுவான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போது ஒரே அழுகை. எதுக்கு அழுதானே தெரியல. அழுதுட்டே இருக்கான். அண்ணி, அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க சித்திங்க கையெல்லாம் புடிச்சு அழுதான். அவன் அழுது, சின்ன மாமனார் அழுது, சின்ன மாமியார் அழுது, எல்லாருமே அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவன் இதுவரைக்குமே வீட்ட விட்டு எங்கேயுமே போனதே இல்ல. பொண்ணோட வீட்டு சைடுல இருக்கவங்கலாம் ரொம்ப கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா பொண்ணு தான் வந்து அழுதுட்டு கிளம்பும். இந்த வீட்ல என்னது எல்லாரும் அழுதுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து வழி அனுப்பி வைக்கிறீங்க. போயிட்டு எப்படியும் ஒரு 2, 3 டேஸ்ல இங்க தான் வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன நினைச்சானே தெரியல. அண்ணி சீக்கிரமா நீங்க வந்து ரிசப்ஷனுக்கு வந்துருங்க. அத மட்டும் திரும்ப திரும்ப சொல்லி அழுதுட்டே வந்திருந்தான். அதனால சரிடா தம்பி நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. என்னோட சின்ன மாமனார் என்னை விடவே இல்ல. அம்மா நீ வா, வந்து நீ தான் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டுருந்தாரு. எனக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அவங்க சொல்ற விஷயத்துக்காக வந்து முன்னாடி நின்னு அதுக்கப்புறம் அவங்க சொல்றத மட்டும் நான் கரெக்டா வந்து பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. இப்படி தான் வந்து இந்த மேரேஜ் வந்து நல்லபடியா முடிஞ்சிச்சு. ஈவினிங் வந்து ரிசப்ஷன் இருக்கு. முடிச்சுட்டு நாங்க நைட் வந்து சென்னையிலேருந்து கிளம்பி நெக்ஸ்ட் டே வந்து ஊருக்கு வந்து போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.